நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு தமிழ்நாட்டிற்கு முதற்கட்டமாக நடைபெற இருக்கும் சூழலில் நாற்பது, குறிப்பாக தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிற சூழலில் இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிற சூழலில் திமுக கூட்டணி போட்டியிடும் தொகுதிகள் பற்றிய அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. தற்பொழுது இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் இணைந்திருக்கிறார். தியாகச்சம்மல், குறிப்பாக திமுக கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தல் மகா யுத்தத்தில் முன்னணியில் இருப்பதாக நாம் கருதலாமா? கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கின்றது, பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, இதை நாம் எப்படி பார்க்கலாம்?
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை ஒப்பிட்டு பார்க்கும்போது திமுக கூட்டணியை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை என்று தான் பார்க்க வேண்டும். ரொம்ப சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம இந்த கூட்டணிக்கான தொகுதி ஒதுக்கீட்டை திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய கட்சிகளுடைய அந்த தொகுதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக நம்ம பார்த்தோமே ஆனால், ஏற்கனவே நடந்த ஒதுக்கீடுகளில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ கடந்த முறை ஒதுக்கப்பட்ட தொகுதியில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் அதே தொகுதியில் மீண்டும் வழங்கப்பட்டன. மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மட்டும் கோவை தொகுதியில் கடந்த முறை மார்க்சிஸ்ட் கட்சி நின்றது, அதற்கு அந்த இடத்தில் திமுகவும், திண்டுக்கல்லில் திமுக நின்றது, அந்த இடத்தை மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரை குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் என்று நாம் பார்க்கும்போது கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேனியில் திரு ஈவி கே இளங்கோவன் போட்டியிட்டார். ஆரணி சிட்டிங் எம்பி திரு விஷ்ணு பிரசாத் இருக்கிறார். அதே போல மற்ற தொகுதிகள் என்று நாம் பார்த்தோமேயானால் கோயம்புத்தூர் ஏற்கனவே திமுக எடுத்துக்கொண்டது. ஆரணி, தேனி ஆகிய தொகுதிகள் வந்து திமுக, அதாவது காங்கிரசிடமிருந்து திமுக பெற்றிருக்கிறது. அதற்கு பதிலாக கடலூர் தொகுதியை திமுக காங்கிரசுக்கு கொடுத்திருக்கிறது. இப்படிதான் இதுதான் சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. குறிப்பா பெரம்பலூர் வந்து ஏற்கனவே வந்து ஐஜேகே கட்சி கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல மீண்டும் இந்த முறை வந்து திமுக போட்டிட்டு இருக்கார்கள். காங்கிரஸ் கட்சி கொடுக்கப்பட்டிருக்கிற இடங்கள் அப்படின்னு பார்த்தா திருவள்ளூர் என்பது அவங்க சிட்டிங் எம்பி இருக்கக்கூடிய தொகுதி தான், ஜெயக்குமார் இப்ப எம்பியா இருக்காரு. கடலூரை பொறுத்தவரை இது புதிய தொகுதி, அதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட முன்னாள் தலைவர் திரு கே எஸ் அழகிரி போட்டியிருக்கிற வாய்ப்பு சொல்லப்படுகிறது. மயிலாடுதுறை பொறுத்தவரை தற்போது அது திமுக வசம் இருக்கக்கூடிய தொகுதி, அது காங்கிரஸ் வசம் சென்றிருக்கிறது. காங்கிரஸை பொறுத்தவரை அந்த இடத்தில் திரு பிரவீன் சக்கரவர்த்தியின் பெயர் அடிபடுகிறது, மிக முக்கியமானவராக அவர் பார்க்கப்படுகிறார். சிவகங்கை சிட்டிங் எம்பி காங்கிரஸ் தான் இருக்கு. திருநெல்வேலி மிக முக்கியமான ஒரு தொகுதியாக திமுக திராவிட முன்னேற்ற கழகம் களம் இறங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட தொகுதி. ஆனால் அந்த தொகுதி இந்த முறை காங்கிரசிடம் கொடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கலாம். பல கட்டங்களில் உட்கட்சி ரீதியிலாக சில சிக்கல்கள், பிரச்சனைகள், மற்ற விஷயங்கள் இருந்ததாக திமுக தரப்பில் சொல்லப்பட்டது. அந்த காரணத்தினால் திருநெல்வேலி காங்கிரஸ் தரப்பட்டதா அல்லது வேறு சில தொகுதிகள், குறிப்பாக ஆரணி போன்ற தொகுதிகள் எல்லாம் திமுக வசம் வந்திருப்பதால் அதற்கு பதிலாக திருநெல்வேலி தரப்பட்டதா என்பது இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. திருநெல்வேலி காங்கிரசுக்கான தொகுதியாக மாறுகிறது. ஏன்னா ஏற்கனவே திருநெல்வேலிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் சிட்டிங் எம்பி தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மீண்டும் அந்த அடிப்படையில் திருநெல்வேலி தரப்பட்டிருக்குது. கிருஷ்ணகிரி சிட்டிங் காங்கிரஸ் எம்பி இருக்கக்கூடிய தொகுதி, கரூரும் சிட்டிங் எம்பி இருக்குது. விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரியில விஜய் வசந்த், புதுச்சேரி அப்படிங்கிற அடிப்படையில ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தொகுதி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு சிக்னிபிகண்டான மாற்றம், குறிப்பிடத்தக்க மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியை மதிமுகவுக்கு வழங்கியிருப்பது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் திரு திருநாவுக்கரசர் என்ற இடத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். திருச்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாக நம்ம பார்க்கலாம். ஆனா பெரம்பலூர் அதுல கடந்த முறை பாத்தீங்கன்னா திருச்சியை காங்கிரசுக்கும் பெரம்பலூரை வந்து ஐஜேகே கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த மாவட்ட அந்த அந்த ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்துல ரெண்டு தொகுதியுமே சிதம்பரம், அதாவது அரியலூரை கவர் பண்ற சிதம்பரம் தொகுதி விசிகே போயிருச்சு. அப்ப கிட்டத்தட்ட அந்த மத்திய மண்டலத்தில் பெரும்பான்மையான தொகுதிகள் வந்து திமுக வசம் இல்லாமல் இருந்தது. அந்த மாற்றம் தற்போது நிகழ்ந்து பெரம்பலூர் வந்து திமுக கொடுக்கப்பட்டிருக்கு, திமுக தன்வசம் வைத்திருக்கிறது. ஆனால் திருச்சியை மதிமுக கொடுத்திருக்கிறது. மதிமுகவை பொறுத்தவரை ஓட் பேங்க் மற்ற விஷயங்கள் எல்லாம் தாண்டி பொதுவாக திராவிட இயக்கத்தின் மீது ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக திருச்சி இருக்கிறது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை வளர்ந்த ஒரு இடமாக இருக்கிறதுனால திருச்சியை மதிமுக தந்திருப்பது என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றம் என்று நாம் பார்க்கலாம். அதில் அநேகமாக மதிமுகவினுடைய தலைமை நிலைய செயலர் திரு துரை வைகோ போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கூட்டணி உடன்பாடு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி உடன்பாடுகளை மிக வேகமாக முடித்திருக்கிறார்கள். நாளை அல்லது நாளை மறுதினம் வேட்பாளர் பட்டியல் வெளியாவதற்கும் அதை அநேக அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே நம்ம பார்க்கிறோம். மோகன்,
தியாகச்சம்மல், குறிப்பாக தற்பொழுது தொகுதி பங்கீடு முடிவடைந்திருக்கிற சூழலில் அடுத்த கட்டமாக வேட்பாளர் தேர்வு என்பது அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று திமுக கூட்டணி தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வரக்கூடிய சூழலில் அதை சாத்தியப்படுத்துவதற்கு வேட்பாளர் தேர்வு என்பது அது சுலபமாக இருக்குமா, இன்னும் சவால் நிறைந்ததாக இருக்குமா, எப்படி பார்க்கலாம்?
நம்ம பெரிய பெரிய பார்க்கலாம். அப்படி பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல பார்த்தோம்னா ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கட்சி தனது வேட்பாளர் அறிவித்து விட்டார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று மாலை நான்கு மணிக்கு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. நாகப்பட்டினம் தொகுதியில் திரு செல்வராஜ், வை செல்வராஜ் விவசாய சங்கத்தை சேர்ந்தவர், அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. திருப்பூரில் மீண்டும் சுப்ராயனே நிற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை இன்னும் வேட்பாளர் அவர்கள் இறுதி செய்யல. ஏன்னா sitting M P A K P Chinnadaraj மீண்டும் நான் போட்டியிடவில்லை என தெரிவித்துவிட்ட காரணத்தினால் யாரை வேட்பாளர் நிறுத்தப் போகிறார்கள் என்ற கேள்வி இப்போது வரை நாமக்கலை பொறுத்தவரை எழுந்து வருகிறது. ஆனால் ராமநாதபுரத்தை பொறுத்தவரை நவாஸ்கனி தான் வேட்பாளர் என்று ஐயுஎம்எல் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். இப்படி ஒரு சூழல்ல காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை திருவள்ளூரில் மாற்றங்கள் நிகழ்வது, சிட்டிங் எம்பிக்கு பதிலாக புதிய முகத்துக்கு மாற்றம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று கடலூரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரு கே எஸ் அழகிரிக்கு, மயிலாடுதுறையில் திரு விபின் சக்கரவர்த்தி, சிவகங்கை பொறுத்தவரை மீண்டும் கார்த்தி சிதம்பரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். திருநெல்வேலியை பொறுத்தவரை சிறுபான்மை நல ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் அல்லது ராமசுப்பு ஆகியோருக்கு யாரோ யாரெல்லாம் ஒருவருக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிருஷ்ணகிரியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய செல்லக்குமாருக்கு மீண்டும் வாய்ப்பு. அதே போல கரூர்ல ஜோதிமணி, விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரி விஜயவசந்த் என மீண்டும் அவர்களுக்கே அந்த சிட்டிங் எம்பிக்களுக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலாம்ங்கிறதுனால வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரை பெரிய தாமதங்கள் இல்லாமல் உடனடியாக வந்துவிடும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த முறை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய கோவையை பொறுத்தவரை இரண்டு முகங்கள் பேசப்படுகின்றன. ஒன்று, மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்து தற்போது திமுகவினுடைய அந்த தகவல் தொழில்நுட்ப துறையில் முக்கிய பொறுப்பு வகித்து வரக்கூடிய டாக்டர் மகேந்திரனின் பெயர் பெரிதளவு அடிபடுகிறது. அதே போன்று முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி நிறுவனர் திரு கோகுலின் பெயர் அடிபடுகிறது. கோவை தொகுதியை பொறுத்தவரை புதிய தொகுதியாக அவர் தேனியை பார்க்கலாம். தேனியை பொறுத்தவரை தங்கத்தமிழ் செல்வனுக்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பெரம்பலூரும் இந்த முறை புதிதாக போட்டிருக்கிறார்கள். பெரம்பலூரை பொறுத்தவரை கே என் நேருவின் மகன் அருண் நேருவுக்கு அந்த வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தெரிகிறது. ஆரணியை பொறுத்தவரை இப்போதான் அவர்கள் மீண்டும் வருவதனால் யார் வேட்பாளர் என்பது குறித்து ஒரு தெளிவான முடிவுகள் இதுவரை வெளியே தெரியவில்லை. ஆனால் விரைவில் அதற்கான முடிவுகளும் அறிவிக்கப்படும். மற்றபடி ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதிகளை சிட்டிங் எம்பிகளுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு இருப்பதாக நமக்கு அறிய அறிய வருகிறோம். அது சென்னை மூன்று சென்னையினுடைய மூன்று மா தொகுதிகளாக இருக்கட்டும், காஞ்சிபுரமா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் அனைவருக்குமே மீண்டும் தற்போது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பிக்களுக்கான வாய்ப்பு தான் மீண்டும் வழங்கப்படும். அப்படிங்கிறதுனால பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது மோகன்.
திமுக கூட்டணியின் தொகுதி பங்கீடு குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தியாகச்செல்வன்.